ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே போகலான் இருக்கோம்னா, தைப்பூசத்தை ஒட்டி பாலமலை முருகன் கோயிலுக்கு போகலான் இருக்கேங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ தாங்க போயிட்டுருக்குறோம். வீட்டிலேருந்து கிளம்பி வெங்கக்கல்பட்டி பைபாஸ்லேருந்து கிளம்பி போயிட்டுருக்காங்க. பாருங்கள், இந்த வெங்கல்பட்டி பைபாஸுங்க போயிட்டுருக்கேன் பாருங்கள். அடுத்தது காசி விஸ்வநாதருங்க. நம்ம ஆண்டாங்கோயில்கிட்ட இருக்குங்க இந்த கோயில். இது உள்ளார போனால் அது இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு நான் காட்டுறேன், அந்த கோயிலுக்கு போய் எப்படி இருக்குன்ட்டு. இது ஆண்டாங்கோயிலுக்கு பக்கத்துலங்க. பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குது. கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குதுங்க, பச்சை பசேர்னு. அப்படியே அங்கேருந்து போனோம்னா நம்ம மச்சங்கொட்டாப்பாளையம் வாய்க்காலுங்க. தண்ணி போயிட்டுருக்குது. கரெக்டாக மச்சங்கொட்டாப்பாளையம் தாண்டி இப்போ தான் போயிட்டுருக்குறோம். கிட்ட வந்துட்டோங்க, பாலமலை முருகன் கோயில்கிட்ட வந்துட்டோம். ஆனால் இந்த கோயிலுக்கு நிறையா சஸ்பென்ஸ் இருக்குது. இந்தா என்ட்ரன்ஸ் வந்துட்டேன் பாருங்க. நான் கூட்டமே இருக்காது, கூட்டம் இருக்கும், ஓரளவுக்கு இருக்கும். போய் சாமியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் போனோம். ஆனால் கூட்டம் இருந்தாலும் சாமி பார்ப்போம் முருகன் கோயிலில். நாங்கள் அடிக்கடி வருவோம், வாரத்தில் மாதத்துக்கு ஒரு 2 டைம் வருவோம். நியூ இயர் அன்னைக்கு போனோம், அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்திருக்கிறோம். சரி, நம்ம அவுட்டிங்கில் அப்படியே போனால் இந்த ஏரியாவும் சூப்பராக இருக்கும், அமைதியாக இருக்கும் அப்படின்ட்டு போனாங்க. ஆனால் பார்த்தா தைப்பூசத்தன்னைக்கு அவ்வளவு கூட்டங்க. எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கூட்டம் வருன்ட்டு. நாங்களாம் சும்மா ஒரு 50-100 பேர் இருப்பாங்கன்னு பார்த்தா ஒரு திருவிழா, ஒரு ஊர் திருவிழா எப்படி நடந்தால் எப்படி இருக்கும், அதோட அதிக பயங்கர கூட்டங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த பக்திக்கு மிஞ்சின அளவு இல்லைங்க, அந்த மாதிரி நான் சொல்ல வரேன். இதை பாருங்கள், இந்த இதில் வந்து சிவன் கோயிலுங்க, பழமையான சிவன் கோயில் திருப்பணி பண்ணிகிட்ருக்கிறாங்க. நாங்கள் இப்போ ஒரு 2 வருஷம் இருக்குது இந்த கோயிலுக்கு வந்து. இப்போ வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் சாமி கும்பிட முடியாது, அந்த ரூமில் எடுத்து வச்சுருக்காங்க சாமி. பழமையான கோயில். அது ஒரு நாளைக்கு கண்டிப்பாக கும்பாபிஷேகத்துக்கு இந்த கோயிலுக்கு நாங்கள் வருவோம். ஆனால் இந்த கோயிலுக்கு அந்த முருகன் கோயிலுக்கு தான் நாங்கள் அடிக்கடி வருவோங்க. ஆனால் அப்படியே பாருங்கள், கூட்டம் இல்லாத மாதிரி தான் தெரியும். அப்படியே போகிறாங்களா, எல்லாமே ஆர்கெஸ்ட்ரா போட்டிருந்தாங்க. அப்போ அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் பார்ட் 1 பார்ட் 2வில் போகலான் இருக்கோம். இதான் என்ட்ரன்ஸு. இன்னும் கோயில் அங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு முன்னாடியே வண்டி நிப்பாட்டலான்ட்டு வண்டி இங்கே இப்படியே நிப்பாட்டிட்டு போகலான்ட்டு இருக்காங்க. நல்லா காரு, ஊர்பட்ட காரு, அப்படியே ஆர்கெஸ்ட்ரா போட்டிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக.